பாலியல் தொல்லை கொடுத்தவர் மீது புகார் அளிக்க வந்த பெண்ணை காவலர் ஒருவர் சரமாரியாக தாக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் மதுமிதா. இவரது வீட்டின் அருகே சிவாஜி என்பவர் பேக்கரி கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் மதுமிதாவின் செல்போன் எண்ணை வேறொருவர் மூலமாக அறிந்து கொண்ட சிவாஜி அவருக்கு ஆபாசமாக மெசேஜ் அனுப்பியும் போன் செய்தும் தன்னை சந்திக்க வருமாறு தொல்லை கொடுத்துள்ளார். 5 மாதம் கர்ப்பமாக இருந்த மதுமிதாவை ஏற்கனவே திருமணமான சிவாஜி பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததை தொடர்ந்து இதுகுறித்து கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். ஆனால் காவல் நிலையத்தில் இருந்த காவலர் ராமன் என்பவர் சிவாஜிக்கு ஆதரவாக பேசியதோடு புகார் அளிக்க வந்த மதுமிதா மற்றும் அவருடன் வந்த தனம், செவ்வந்தி ஆகிய பெண்களையும் சரமாரியாக தாக்கியுள்ளார். புகார் கொடுக்க வந்த பெண்ணை ஆடையை பிடித்து இழுத்து மானபங்கம் செய்ய முயன்ற போலீஸ்காரர் ராமனின் செயலால் பதறி போனவர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். பின்னர் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட பெண்கள் காவலர் ராமன் மற்றும் பாலியல் தொல்லை கொடுத்த சிவாஜி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னன்னா, அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லின்னு இருக்கும்போது என் சித்தி பொண்ணு ஒன்று வந்திருக்கா, 5 மாதம் கர்ப்பம். அந்த பொண்ணை அடித்து தள்ளி அந்த பொண்ணுக்கு வயிற்றுல அடி, தலையில் அடி. அதை கேட்டு போனோமா என் தங்கச்சியும் அடிச்சிருக்காங்க. அதை கேட்க நாங்கள் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். அது போனதுக்கப்புறம் இவங்க காசு வாங்கியிருக்காங்க. சிவாஜின்றவங்ககிட்ட காசு வாங்கிட்டு 3 பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க பேர் தெரியாது, ஆனால் சிவாஜின்றவங்க எங்களுக்கு நல்லா தெரியும். போனதுக்கு எங்களுக்கு அசிங்க அசிங்கமாக திட்டி எங்களை அடித்து எங்களை வெளியே தள்ளி ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் அவர் பேசினார். ஒரு தகாத இடத்துலலாம் வந்து கை வச்சார் அவர். ராமன் போலீஸ் அவர். அது வந்து நடவடிக்கை எடுக்கணும், முதலமைச்சர் தக்க நடவடிக்கை எடுத்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அவங்க.